இவன் ஏன் என்கிட்ட வரவே மாட்டேங்கிறான்?
அவனுக்கு உங்களை பிடிக்கல போல.
ஆ?
வர வேண்டிய நேரத்துல வந்துருவேன்.
இது எந்தெந்த சாமி தந்ததையா?
Grateful to Doctor Kalyan Sundaram for uh, giving me the opportunity to talk to you. At the outset, I will say that I am here today because of the treatment meted out to me by Doctor Kalyan Sundaram and Doctor Manjunath and the ProMed Hospital. Almost three months back, I had such a angina problem. I was not sure whether uh, I will be able to survive. I had met Doctor Kalyan Sundaram six months earlier, and I had shown him my earlier treatment in Bangalore, where I was there when I had a small stroke and angina. As soon as he saw the discharge reports, Doctor Kalyan said, yours is a case that can be easily cured by, by a modern technique, Impella or some technique. But my family and all, I, because of the earlier advice, we thought medication is a better way considering my age. I am today ninety-six. At that time it was about ninety-four.
வணக்கம். We are absolutely honored and privileged. Um, in, இன்னைக்கு நம்ம ப்ரெஸ் மீட்ல இந்தியா மட்டும் இல்லை, ஏஷியாலேயே the oldest person to have had protected angioplasty. So அப்படின்னா என்னன்னா, uh, ஒரு தொண்ணூற்றி வயது நைன்டி ஃபைவ் இயர் ஓல்ட் இவர்கள் இவங்களுக்கு பேசிக்கலி நாங்கள் கம்ப்ளீட்டாக ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்டிங் பண்ணியிருக்கோம். லெஃப்ட் மெயின், எல்ஏடி அண்ட் வலது புறத்தில் ஆர்சிஏ, இந்த மாதிரி அனைத்து குழாய்களையும் நாங்கள் திறந்திருக்கோம். இது வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வந்த சமயத்தில் பண்ணியிருக்கோம். ஆஹ் இந்த ப்ரொசீஜர் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கருவி பார்த்தீங்கன்னா இம்பெல்லாங்கிறது. இது வந்து ஒரு ஹார்ட் பம்ப் பேசிக்கலி. ஸோ இந்த பம்பை போட்டுட்டு நம்ம ஆஹ் அனைத்து குழாய்களில் இருக்கும் அடைப்பையும் திறக்க முடிஞ்சுது. ஆம், இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு இந்த ஹார்ட் அட்டாக்னால மூச்சு வாங்குவதே கடினமாக இருந்தது. ஃப்ளாட்டாக படுக்கிறதுக்கு கூட கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ தொண்ணூத்தைந்து வயதுனால நிறைய பேர் வந்து இது பண்ண வேண் பண்ணணுமா வேணாமா அப்படின்னு ஒரு மனஸ்தாபம் இருந்திருக்கலாம், ஒரு குழப்பம் இருந்திருக்கலாம். பட் இப்போ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இப்போ ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு அப்புறம் sir has come now and we are able to talk to him. இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் மீட் பண்ணீங்க. So we are very very happy. புரோமெட் hospital இது பண்ண முடிஞ்சது. ஸோ எங்கள் அனைத்து டீமுக்கும் அனைத்து டீமுக்கும் நம்ம பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னோட நன்றி. முக்கியமாக பேஷண்ட் அவங்க ஃபேமிலிக்கு இன்னைக்கு வந்தது. இன்ஃபேக்ட் அவங்க ஐடியா அது ஃபர்ஸ்ட் இந்த கதை இந்த ஸ்டோரி எல்லாருக்கும் சொல்லணும்னு சொன்னதே அவங்க தான். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you very much.
இவன் ஏன் என்கிட்ட வரவே மாட்டேங்கிறான்?
அவனுக்கு உங்கள புடிக்கல போல.
எத்தனை சாமி
ஆ?
வர வேண்டிய நேரத்துல வந்துருவேன்.
வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா?